சொல்லிவிட்டாலும்
பழிக்கு வர மாட்டேன் பெரியப்பா என்று சொல்லிருக்கிறேன். ஐயோ, காயமில்லாத வேடி எனக்கு கழுவ மாநிலைங்க. ஐயோ
என் தெய்வமே,
ஐயோ, எனக்கு பின்னமில்லாத வேடி எனக்கு பின்னரு மாநிலைங்க. தெய்வமே, ஓ என் தெய்வமே, அம்மா பரந்தாமனா,
நல்லாரவா?
பின்னமில்லாத மேடையிலே பின்னம் ஒன்று ஏற்பட்டு விட்டால் பழிக்கு வரமாட்டேன் என்று துரியனிடத்தில் சொன்னேன்.
சரி சொன்னீங்கள்.
ஆனால் இன்னும் ஒரு ஜாம வேலை இருக்கவே நான் படுத்து உறங்கி எழுந்து பார்க்கின்ற பொழுது
என் மேனி மீதிலே காயம் ஏற்பட்டு விட்டது. ஐயோ, அதனால் உனக்கு அழிவு இல்லை அரவான்.
அதனால நல்லறவா உமக்கு அழிவு இல்லை.
துரியனிடத்தில் என் பழிக்கு செல்ல மாட்டேன். ஆகட்டும்,
இப்ப என்ன செய்ய வேண்டும் என்றால் என்ன தெரியுமா?
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
இன்று நாளை வர்ற அமாவாசை, நான் இன்று
மாதவா,
வர வைக்கிறேன்.
நாளை நடக்கும் உத்தரவார மத்த நட்சத்திரம் அமாவாசை என்று துரியனிடத்திலே கடவுளுக்கு வருகிறேன் என்று சொன்னேன்.
ஆமா சொன்னீர்கள்.
நாளை வருகிறான் நடக்கும் அமாவாசை, இன்றே நான் அமாவாசையாக்குகிறேன்.
ஆமா ஆமா
எதிரியின் கையிலே மடிவதை விட எதிரியின் கையில் மடிந்தால் உன் தந்தைமார் பாண்டவர்களுக்கு துரோகமாகி விடுவாய்.
ஆமா
எதிரியின் தரப்பு பணியிலே இருக்கக்கூடியவர்கள் ஐவர்களையும் அழித்து நாட்டை மீண்டும் அவர்கள் தான் ஆளப் போகிறார்கள் மாமா.
சரி ஆள போகிறார்கள். அதனால
அதனால் எதிரியின் கையிலே மடிவதை விட என் தந்தையார் கையிலே நான் மடிகிறேன்.
இன்று விட ஆமா,
இவர்களுக்காகட்டும். நாளை தானே அவனுக்கு வரணும்னு சொன்னேன்.
ஆமா, நீ இன்று ஆமா புறப்படு.
நாளை வெடித்தால் தானே இன்றே புறப்பட்டு போகலாம்.
அதனால
மாதவா,
வீரமாகாளிக்கு சென்று ஏனப்பா
உன் கதை நல்லா இருக்குது, அற்புதமாக நடிக்கிறாய். பிறப்பிலே என்ன கொல்ல நினைத்தவன் அருமையான நாடகமாய் நடிக்கிறாய். பிறவியிலே கொல்ல வேண்டும் என்று துடித்தாய், தப்பித்தேன்.
ஆ ஆமா
பதினாறு ஆண்டு காலம் மனமனாந்திர கானகம், தாய்ப்பால் இருந்தவில்லை, தாய்முகத்தை காணவில்லை, தாயார் மடிமீது நான் படுத்துறங்கவில்லை.
காணவில்லை, தாலாட்டவில்லை. ஐயோ,
பாபா,
நல்லறவா, நாங்கள் என்ன பாப்பா செய்ய வேண்டும்?
கடைசி ஆசை என்ன வேண்டும் மக்கள் மகனே?
உன் தந்தையார் சொல் கேட்டேனா?
சரி,
தந்தையாரின் முகத்தை பார்த்தேனா?
பார்த்தேனா?
பார்க்கதான் விட்டாயா என்னை? கபட நாடகா, உன் சூழ்ச்சியை காட்டி விட்டாயே.
நல்லறவா, அரவா,
மாமா,
நீ மாட்டை மடித்து
ஐயோ தெய்வமே,
மகனே, அரவா, மகனே.
என்று நான் கொள்வேன் என்று திட்டம் தீட்டினாயோ
சரி,
அந்த முடிவை எடுத்து விட்டாய். இந்த முடிவினை தொடங்கி விட்டாய். முதலும் நீயே, முடிவும் நீயாகிவிட்டாய்.
முடிவும் நானே, ஆமாம்.
உன்னை எதிர்கொள்ள இந்த உலகத்தில் யாராலும் முடியாது பரந்தாமா.
முடியாது, முடியாது.
நல்லறவா,
அகில உலக நாயகா, லோகரட்சகா, என்னை கொன்றுதான் ஆக வேண்டும்.
சரி, ஆ
ஆமா
ஆமாம் அல்லறவா, உன்னை கொன்றால்தான் உன் தந்தைமார்கள் அனைவரும் நலமுடன் இருப்பார்கள்.
அப்படியா? சத்தியம் கொடுத்தேன்.
ஆமாம்.
தர்மத்தின் திருவுருவமாக இருக்கின்ற என் ஐவராஜாக்கள் என் தந்தைமார்களுக்காக அவருடைய சத்தியத்தை மச்சமில்லாத மேடையிலே மச்சத்தை உற்பத்தி செய்தது நானே என்கிறாய்.
ஆ ஆ ஆமாம்.
முடிந்தால் அவனிடம் கடவுளுக்கு சென்று விடுவாய்.
ஆ
பாதி ரத்த சாம நேரத்திலே இன்றைய சந்திர சூரியனும் நான் ஒன்றாக கூட்டி ஓரிடத்தில் நிறுத்தி வைத்து
ஆ ஆமாம். இன்று நான் அமாவாசை அறிவிக்கிறேன்.
அந்த இன்றே ஒப்படம் செய்கிறேன்.
ஆமாம்.
அந்தணர்கள் வேதங்கள் ஓதுகிறார்கள்.
ஓதுகிறார்கள்,
சந்திர சூரிய தேவர்களும் வந்து விட்டார்கள்.
வந்து விட்டார்கள்.
வந்து விடுவார்கள் என்று அமாவாசை.
ஆமாம் ஆமாம்.
அதனால காளி கோயிலுக்கு புறப்படுங்கிறாய்.
அதனால அப்படி புறப்படும் வேளையில் உமக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கின்றதா நல்லறவா?
இருந்தாலும் ஆசை இருந்தா கேளப்பா. ஏன்னா சாக போறவனுக்கு ஆசை இருக்கும்.
மாமா
சாக போறவனுக்கு யாரா இருந்தாலும் கடைசி ஆசை உண்டு.
மாமா,
உமக்கு என்ன ஆசை?
காளி கோயிலுக்கு என்னை கடவுளியாக போய் நிறுத்தினாள்.
நிறுத்தினால்
ஐயோ பரந்தாமா, ஐயோ எனக்கு கண்ணே கழியவில்லை, எனக்கு கண்ணியால பாடவில்லை மாமா.
நல்லறவா? மகனே
மாமா,
மகனே
ஐயோ எனக்கு மாங்கல்யம் சூடவில்லை, எனக்கு மனமான காணவில்லை மாமா. ஐயோ நான் பிறந்தேன புவனத்திலோ, நான் மடிந்தேன உலகத்திலோ. ஆமா,
நல்லறவா? எப்படி நல்லறவா?
என் தாயாருக்கு என் தந்தையாருக்கும் அர்ஜுனருக்கும் நான் ஒரே ஒரு மகனாய் பிறந்து ஒரு நாடாள மன்னனுக்கு நான் பிறந்து காடாண்டு வந்தேன் மாமா.
சரி, அர்ஜுனருக்கும் பிறந்து சரி,
என் தந்தைமார்கள் தான் பங்காளி வஞ்சகர்கள் தான் காடாண்டார்கள். பகைவனாய் இருந்த பங்காளி பகைவனானான்.
ஆமாம்,
அள்ளியனாய் இருந்தவர்கள் என்னுடைய ஐவர் ராஜாக்களுக்கும் எதிரியானார்கள்.
சரி,
பக்கத்திலே பாண்டவர்களுக்காக காக்கிறேன் என்று என்னோடு கபட நாடகம் செய்து கொள்ள நினைக்கிறார். நான் பிறந்தேன் மடிந்தேன் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது.
நல்லறவா? சரி,
ஒரு ஆணாக இந்த உலகத்தில் பிறந்து விட்டால் அவனுக்கு இரண்டு மாலைகள் வேண்டும்.
பிறந்து விட்டால் அப்படியா?
ஒன்று, அவன் பிறந்து வளர்ந்து கல்யாண பருவத்திற்கு வந்தவுடனே மனக்கோலத்தில் ஒரு மாலை,
ஆ
ஒரு மாலை,
சரி,
மடிந்த பிறகு
ஆ
ஒரு மாலை,
சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய உன் வைகுந்த பதிவிற்கு வரும்போது ஒரு மாலை மாமா.
ஒரு மாலை,
அப்படியா?
ஒரு ஆடவன் ஆண்களுக்கு இரண்டு மாலை.
சரி,
அதுவே பெண்ணாக பிறந்திருந்தால் அறுவை நெருவை மலர்ந்து மங்கை பருவமடைந்தால் ஒரு மாலை,
ஆ ஒரு மாலை.
திருமணமானால் ஒரு மாலை,
ஒரு மாலை,
சரி,
மடிந்து சொர்க்கம் என்று பதவிக்கு வரும்போது ஒரு மாலை,
ஒரு மாலை.
மூன்று மாலை.
அவங்களுக்கு மூன்று மாலை, ஆணுக்கு இரண்டு.
பெண்களுக்கு மூன்று மாலை, ஆண்களுக்கு இரண்டு மாலை.
அதனால் நான் ஒரு மாலையோடு செல்லக்கூடாது.
ஆ சரி,
மரணத்தின் வழியாக நான் உன்னிடம் நமனிடம் அடைகிறேன்.
ஆ ஆமா.
கவலை கொள்ள வேண்டாம். ஆனால் எனக்கு ஒரே ஆசை,
ஆ என்ன?
என்ன மகனே ஆசை?
காளி கோயிலுக்கு போறதுக்கு முன்னாலே எனக்கு கல்யாணம் பண்ணணும்.
அதுதான் ஆசை.
உண்மைதான்.
ஏப்பா சாவ போறனுக்கு யாருப்பா இப்ப பொண்ணு தருவாங்க?
அண்ணா, எனது மகன் ஆசைப்பட்டு விட்டான்.
சரி
ஆமா, என் மகனுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் ஆயவா, கடமையாகும்.
உண்மைதான். ஏப்பா இன்னுமே இந்த காளிகா தேவிக்கு சாக போறான். சாக போறவனுக்கு யாருப்பா பொண்ணு தருவா?
ஆமா, முடிந்தவரை பார்க்கிறேன். போறோம் காசு
இருந்துட்டாலும் நான் முடிந்த வரைக்கும் பார்த்து வருகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
அண்ணா, இந்த ஃபுல் வீடியோ லைவ் அப்படியே எனக்கு இந்த இது அனுப்ப முடியுமாண்ணா?
இதில் தான் வரும்.
யூடியூப்ல தான். ம் இல்லை, இது இந்த வீடியோ.
அது வந்தாட்டி உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ ஆ
ஆ லிங்க்கு செல் நம்பர் அப்புறம் கொடுங்க, அனுப்பிச்சி விட்றேன்.
உ உங்கள் நம்பரு உங்கள் நம்பர் கொடுங்க.
வீடியோ யூடியூப்
ம் உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா, நான் ஃபோன் பண்ணுறேன்.
தொண்ணூற்றி நாலு
மகனே அரவா, அழகான
நானூற்றி இருபத்தேழு
தொண்ணூற்றி நாலு நானூற்றி
பெண்ணை கொண்டு வந்து நின்றிருக்கிறேன்.
இருபத்தேழு
நீ இப்போது
இருபத்தி ஏழு
எழுவத்தொன்று
காளி கோயிலுக்கு மடிய போகிறாய்
எழுவத்தொன்று
முந்நூற்றி பாஞ்சு.
மகனே. இந்த பெண்ணை நீ
முந்நூற்றி பதினஞ்சாண்ணா?
ஆ
மாங்கல்யம் சூட வேண்டும் அப்பா.
ஓகேண்ணா. இது
செய்து கொள்.
சேவ் பண்ணுங்கள், ரிங் விடாதீங்க இப்போ.
பார்த்துட்டு பா ஆ பார்த்துட்டு வர சொல்லிருக்காங்க.
தம்பி, வீடு. அழகான பெண்ணை உனது மாமனாகப்பட்ட
சரி சரி
அங்கே ஒன்று தெருக்கூத்த.
மாயவன் அழைத்து வந்திருக்கிறார்,
சார் ரிங்கு வரக்கூடாது, இப்போ
ம்.
பரந்தாமன் அனுப்பியிருக்கிறார்.
கட்டாகும் வீடியோ.
ஓ, வந்துச்சா?
அந்த பெண்ணினுடைய பெயர் அலி என்று சொல்வார்கள்.
ஐயோ ஐயோ. ஆ,
ஆமா.
அலி என்ற பெண்ணை மணப்பாய் மகனே அப்படி என்கிறார்.
அந்த நம்பர் தான் என்னது. சரிண்ணா, நான் உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டுங்களா?
மகனே. ஆகட்டும் தந்தையே.
ஆ அவத்தல அரை மணி நேரம்.
ம் சரிண்ணா, ஃபோன் பண்ணுறேங்க.
சரி சரி. ம்.
அங்கு திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.